ஆவணி மாதத்தில் யோகத்தையும் அதிர்ஷ்டத்தையும் கொடுக்கக்கூடிய நவகிரக வழிபாடு என்ன என்ன என்பதை பற்றித்தான் டீட்டெயிலாக நம்ம பார்க்க போகிறோம். இந்த ஆவணி மாதத்தில் குரு பகவானுடைய ஜெயந்தி வர இருக்கிறது. அதே போல செவ்வாய் பகவான் ஜெயந்தி, சுக்கிர பகவானுடைய ஜெயந்தி வர இருக்கிறது. பொதுவாக இந்த 9 நவகிரகங்களில் அதிக சுபத்தன்மை வாய்ந்தவர் இந்த குரு பகவான். அனைத்து விதமான சுப காரியங்கள் நடக்கணும் அப்படின்னா குரு பகவானுடைய அனுகிரகம், ஆசீர்வாதம் நமக்கு தேவை. அதாவது குழந்தைக்கு காரக கிரகம், தனத்துக்கு காரக கிரகம் அந்த குரு பகவான். அந்த குரு பகவானுடைய ஜெயந்தியானது வருகின்ற ஆவணி மாதம் 19ஆம் தேதி, அதாவது 4/9/2025 வியாழக்கிழமை அன்று நடைபெறுகிறது. ஸோ அந்த நாளில் நீங்கள் குரு பகவான் நவகிரகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானை சென்று வழிபடணும். அப்போ யாரெல்லாம் வழிபடலாம் அப்படின்னா, யாருக்கெல்லாம் சுப காரியங்கள் நடக்கலை அப்படின்னு நினைத்து கொண்டிருக்கிறீர்களோ, ஒரு திருமணம் நடக்கலை, ஏதாவது ஒரு பிரச்சனை நடந்து கொண்டே இருக்கு, சுப காரியங்கள் நம்ம குடும்பத்தில் நடக்கலை அப்படின்னு இருக்கக்கூடிய அன்பர்கள், குழந்தை பாக்கியத்தில் பிரச்சனையாக இருக்கிறது, குழந்தை பாக்கியத்தில் எப்பவுமே ஒரு தடையாக இருக்கு அப்படின்னு நினைத்து கொண்டிருப்பவர்கள், தனம் சார்ந்த விஷயத்தில் பிரச்சனை, ஒரு தொழில் செய்கிற ஒரு வேலையில் எப்பவுமே பணத்தில் பிரச்சனை, எப்பவுமே ஒரு செலவாகி கொண்டே இருக்கிறது அப்படின்னு நினைத்து கொண்டிருக்கின்றவர்கள், கடவுளினுடைய அனுகிரகம், குருமார்களினுடைய ஆசீர்வாதம் நமக்கு கிடைக்கல, ஒரு பதவி ப்ரமோஷன் கிடைக்கல அப்படின்னு இருக்கக்கூடிய அத்தனை ராசி அன்பர்களும் மேசம் முதல் மீனம் வரை, ஸோ யாராக இருந்தாலும் அன்றைய தினம் நவ கிரகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானுக்கு மஞ்சள் நிற வஸ்திரத்தை அணிவித்து 3 நெய் விளக்கால் தீபத்தை அணிவித்து நிச்சயமாக உங்க மனதில் என்னென்னலாம் குறைகள் இருக்கோ அதை வழிபாடு எடுத்துக்கொண்டீர்கள் என்றால் நிச்சயம் உங்களுக்கு சக்சஸ். இல்லைன்னா குருவினுடைய ஸ்தலம் என்று சொல்லக்கூடிய ஆலங்குடியில் இருக்கக்கூடிய குரு பகவானை சென்று வழிபடுவதும் சிறப்பு, அல்லது திருச்செந்தூரில் இருக்கக்கூடிய முருகப்பெருமானை வழிபடுவதும் சிறப்பு, அல்லது ஏதாவது ஒரு குரு ஸ்தலத்தில் சென்று வழிபட்டால் நிச்சயமாக அந்த பிரச்சனைகள் தீர்க்குங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. அடுத்து ஒரு தெய்வ வழிபாடு இந்த மாதம் ஆவணி மாதம் அப்படின்னு எடுத்துட்டா செவ்வாய் பகவான். அந்த செவ்வாய் என்பது யாரு? உங்களுக்கு பொதுவாகவே சகோதர காரகன் தான் செவ்வாய்.
கட்டிடம், நெருப்பு சம்பந்தப்பட்ட வீடு, நிலம் சார்ந்த விஷயங்கள். ஸோ இதுக்கெல்லாம் அதிபதியாக இருக்கக்கூடியவர் அந்த செவ்வாய் பகவான். அந்த செவ்வாய் பகவானுடைய ஜெயந்தி பிறந்த நாள் இந்த ஆவணி மாதம் வர இருக்கிறது. எப்போ வருது? ஆவணி மாதம் 9ஆம் தேதி, அதாவது 25/8/2025 திங்கக்கிழமை வருது. ஸோ அன்றைக்கு நீங்கள் என்ன பண்ணணும்னா, நவ கிரகத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் பகவானுக்கு சிகப்பு நிற வஸ்திரத்தை அணிவித்து 9 நெய் விளக்கு தீபம் ஏற்றி வழிபாடு செய்தீர்கள் என்றால் நிச்சயமாக உங்களுக்கு நல்லது நடக்கும். ஸோ என்னென்ன நல்லது நடக்கும் அப்படின்னா, செவ்வாய்ங்கிறது யாரு? சகோதர சகோதரிக்கு காரக கிரகம். ஸோ யாருக்கெல்லாம் இந்த சகோதர சகோதரிகள் சார்ந்த விஷயத்தில் ஒரு பிரச்சனை இருக்கு, கருத்து வேறுபாடு இருக்கு, பாக பிரச்சனை, சொத்து பிரச்சனை இருந்து கொண்டிருக்கிறது என்று நினைத்து கொண்டிருக்கக்கூடிய அத்தனை ராசி என்பர்களும் இந்த தெய்வ வழிபாட்டை எடுத்துக்கலாம். அப்போ சகோதரர்கள் சார்ந்த விஷயத்திலிருந்து வந்த பிரச்சனைகள், நிலம் சார்ந்த விஷயங்கள் இருந்து வந்த பிரச்சனைகள், ஒரு இடமே வாங்க முடியல, ஒரு நிலம் வாங்க முடியல, விவசாயத்துல பிரச்சனையாக இருக்கிறது அப்படின்னு நினைத்து கொண்டிருக்கின்றவர்கள், ரியல் எஸ்டேட் சார்ந்த துறையில் இருக்கக்கூடிய அத்துணை அதாவது அன்பர்கள், யார் எல்லா ராசி அன்பர்களும் ரியல் எஸ்டேட் நடத்திட்டு இருக்கிற அதுல பிரச்சனையாக இருக்கிறது என்று நினைத்து கொண்டிருக்கின்றவர்கள், இந்த கட்டிடம் சம்பந்தப்பட்ட துறையில் இருக்கின்றவர்கள், சீருடை அணிந்து பணியாற்றி கொண்டிருக்கின்றவர்கள், மருத்துவம் சம்பந்தப்பட்ட துறையில் இருக்கின்றவர்கள், அதிகாரம் சார்ந்த விஷயத்தில் இருக்கின்றவர்கள், எப்போ பார்த்தாலும் கோபம் வருது, ஆக்ரோஷம் வருது அப்படின்னு நினைத்து கொண்டிருக்கக்கூடியவர்கள் அத்தனை பேரும் இந்த ஆவணி மாதத்துல அந்த முருகப்பெருமான், அதாவது செவ்வாய் என்னாலே முருகப்பெருமான். ஸோ அன்றைய தினம் நவகிரக வழிபாடு எடுத்துக்கலாம். அல்லது வைத்தீஸ்வரன் கோயில் இருக்கக்கூடிய அந்த செவ்வாய் பகவானை வழிபடலாம். அல்லது ஏதாவது ஒரு முருகன் கோயில் சென்று வழிபடுவதும் அன்றைய தினம் அனைத்து வகையான இந்த செவ்வாய் சம்பந்தப்பட்ட இந்த செவ்வாய் தோஷம் இருக்கு, ஸோ இந்த மாதிரி இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல வழிபாடாக உங்களுக்கு அமையப்போகுது அப்படிங்கிறத ஸ்ட்ராங்கா சொல்லலாம். அடுத்தது நம்ம பார்த்தீங்கன்னா சுக்கிரன் வழிபாடு. அந்த சுக்கிரனுடைய ஜெயந்தி வர இருக்கிறது. அப்போ பொதுவாக இந்த சுக்கிரனுங்கிறது யாரு? சொகுசுக்கு காரகன், வண்டி வாகனத்துக்கு காரகன், அனைத்து விதமான கலைத்துறைக்கு சொந்தக்காரர் அப்படின்னாலே அந்த சுக்கிரன் தான். சுக்கிரனாலே கலத்திரக்காரகன். ஸோ அந்த சுக்கிர பகவானுடைய பிறந்த நாள் இந்த ஆவணி மாதம் வர இருக்கிறது. சார் எப்ப சார் வருது? அதாவது ஆவணி மாதம் 31ஆம் தேதி, அதாவது 16/9/2025 செவ்வாய்க்கிழமை வருது. ஸோ என்ன வழிபாடு எடுத்துக்கலாம்? ஸோ யாரெல்லாம் வழிபாடு எடுத்துக்கலாம் அப்படின்னா, அந்த சுக்கிரன் களத்திரத்தில் பிரச்சனை இருக்கின்றவர்கள், அதாவது திருமணமே நடக்க மாட்டேங்குது சார், ஏன்னா சுக்கிரனுங்கிறது தானே களத்திர காரக கிரகம், திருமணத்தில் தொந்தரவு இருக்கு, ஒரு 2 வருஷம் 3 வருஷமா திருமணம் பார்த்துட்டே இருக்கோம், வரன் அமைய மாட்டேங்குது அப்படி நினைத்து கொண்டிருக்கக்கூடிய அனைத்து அன்பர்களும் இந்த சுக்கிர ஜெயந்தி அன்னைக்கு வழிபாடு எடுத்துக்கலாம். அல்லது ஒரு வீடு வாங்க முடியல, வீட்டால பிரச்சனை இருக்கு, வீடு நான் வாங்கணும் வாங்கணும்னு நினைச்சிட்டு இருக்கிறேன், ஆனால் வாங்க முடியல, அப்போ வீடு சம்பந்தப்பட்ட பிரச்சனையில் இருக்கக்கூடியவர்கள், வாகனம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை இருக்கவங்க, வாகனம் வாங்க முடியல அப்படின்னு நினைக்கிறவங்க, அல்லது வாகன துறையிலிருந்து கூடுதல் வருமானம் நமக்கு பெற முடியல அப்படின்னு நினைத்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், அசையும் அசையா சொத்து சார்ந்த விஷயங்கள், சுகம் சார்ந்த விஷயத்தில் குறைச்சல் பிரச்சனை, கணவன் மனைவிக்குள்ள ஒரு நல்ல இணக்கம் இல்லை, ஏதாவது ஒரு கருத்து வேறுபாடு நமக்குள்ள வந்து கொண்டே இருக்கிறது அப்படின்னு நினைத்து கொண்டிருக்கக்கூடியவர்கள், கலைத்துறையில் என்ட்ரி ஆகும்னு நினைக்கிறேன், ஆனால் கலைத்துறைக்குள்ள போக முடியல, அல்லது கலைத்துறைக்குள்ள போய் அங்கே ஒரு சரியான ஒரு நல்ல ஒரு இது கிடைக்கல, ஒரு புதிய ஒப்பந்தம் கிடைக்க முடியல, கலைத்துறையில் ஜொலிக்க முடியல அப்படின்னு நினைத்து கொண்டிருக்கின்றவர்கள், ஜவுளி சம்பந்தப்பட்ட துறையில் இருக்கின்றவர்கள், அழகு சம்பந்தப்பட்ட துறையில் இருக்கின்றவர்கள், ஸோ இவர்கள் எல்லாமே அன்றைய தினம் அந்த நவ கிரகத்தில் இருக்கக்கூடிய அந்த சுக்கிர பகவானுக்கு வெண்பட்டு வஸ்திரத்தை அணிவித்து 6 நெய் விளக்கு தீபம் ஏற்றி மனதார வழிபாடு எடுத்துக்கொண்டால் இந்த தோஷங்கள் அத்தனையும் நிவர்த்தியாகும். அல்லது சுக்கிரனுடைய ஸ்தலம் என்று சொல்லக்கூடிய கஞ்சனூரில் இருக்கக்கூடிய சுக்கிர பகவானை சென்று வழிபடுவதும் ரொம்ப சிறப்பு தான். அல்லது ஸ்ரீரங்கம் சென்று வழிபடுவதும் உங்களுக்கு சிறப்பு தான். அல்லது ஏதாவது ஒரு சுக்கிர ஸ்தலத்துக்கு சென்று வழிபடுவதும் சிறப்பு தான். ஸோ இந்த பரிகாரங்கள், இந்த வழிபாடு நிச்சயமாக எடுத்துக்கொண்டால் இந்த ஆவணி மாதம் ஒரு விசேஷமான தன்மை. இந்த 3 கிரகங்கள்னால நமக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள் நிச்சயமாக உண்டு. யாரெல்லாம் அதிர்ஷ்டம் இல்லை என்று நினைத்து கொண்டிருக்கிறீர்களோ, யோகம் இல்லை, இந்த கிரகங்களினுடைய தசாபுத்தி நடக்கிறதா அப்படிங்கிறது செக் பண்ணுங்க. யாருக்கெல்லாம் குரு தசை நடக்குதா அல்லது குரு புத்தி நடக்குதா, அவங்க இதை எடுத்துக்கிறது ரொம்ப சிறப்பு. அல்லது யாருக்கெல்லாம் செவ்வாய் தசை நடக்குதா அல்லது செவ்வாய் புத்தி நடக்குதா, அன்னைக்கு செவ்வாய் பகவானுக்கு நீங்க வழிபாடு எடுத்துக்கிறது ரொம்ப சிறப்பு. யாருக்கெல்லாம் சுக்கிர திசை அல்லது சுக்கிர புத்தி நடக்கிறதோ அவங்க சுக்கிர பகவானுடைய அந்த வழிபாடு எடுத்துக்கொள்வது சிறப்பு. ஸோ ஆக மொத்தம் இந்த 3 கிரகங்களினுடைய ஜெயந்தி வருகின்ற அன்னைக்கு இந்த வழிபாடு எடுத்துக்கொண்டால் மனமுகுந்து நீங்கள் வேண்டும் போது நிச்சயமாக உங்களுக்கு நல்லது நடக்குங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது.